ஓம் முருகா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, சட்டென என் வேல் தொடு. மிக மிக அவசர செய்தி நாளைய விடியலில் கேட்பாய். கேட்டதும் நன்றி கூற முருகனிடம் ஓடோடி வருவாய். நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகிற அழுகையும் என்னை பாடாய்படுத்துகிறது. இனி உன்னை அதிகமாக நேசிக்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்களை மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை அரவணைத்து அனுசரித்து கொண்டு செல். வீட்டுக்குள் உட்கார்ந்து வீணாக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்க முடியும் என்று திட்டமிட்டு செயல்படு. பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கின்றார்கள், நடத்துகிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படக்கூடாது. அவர்கள் எல்லாம் உன் வளர்ச்சியை பிடிக்காமல் மீண்டு வந்து விடுவாய் என்ற பயத்தில் புலம்புகிறார்கள். அவர்கள் உன் வளர்ச்சியை எப்படி கெடுக்கலாம் என்று யோசனை பண்ணுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் உன்னுடைய புன் சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. நீ எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக நீ சறுக்கலில் இருந்து மீண்டு வந்து சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்கள் மீண்டு வந்து நிச்சயமாக உன்னிடம் கையேந்தி நிற்கும் காலமும் வரும். உன்னை கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்தி கொண்டு சென்றவர்களும் உன்னை வேதனைப்படுத்தியவர்களும் ஏளனமாக பேசியவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். ஆம் பிள்ளையே, அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக பாடுபடப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். நிச்சயமாக உன்னை விட்டு நான் விலக மாட்டேன், கவலைப்படாதே. ஏனென்றால் நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை 7 தலைமுறைக்கு கவசமாக காக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலைப்படாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் நான் உன்னுள் இருப்பேன். உனக்கு அதை தாங்கும் சக்தியையும் வலிமையையும் பிரச்சனையை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் உன் முருகப்பெருமான் நிச்சயமாக நான் அளித்து விடுவேன். வாழ்வில் நடக்கும் எந்தவித செயலும் என்னுடைய அனுமதியின்றி நடக்கவே நடக்காது. வாழ்வில் என்ன நடந்தாலும் உனக்கான நன்மைக்கானது என்று மட்டும் முழுமையாக நம்பு.
வாழ்க்கையில் அனுபவிக்கும் எல்லா சுகங்களும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டதுதானே. தாய் தன் குழந்தைகளுக்கு எப்படி பார்த்து பார்த்து செய்வாளோ அதேபோல்தான் என் பிள்ளையாகிய உன்னை நான் பார்த்து கொள்வேன். நடக்கப் போகும் அற்புதங்களையும் மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க கற்றுக்கொள். வார்த்தை என்பது ஏணியை போன்றது. சில சமயம் தூக்கியும் விடும், இறக்கியும் விடும். பேசும்போது வார்த்தைகளில் மிகுந்த கவனம் தேவை. கவனமுடன் பேச வேண்டும். தவறான வார்த்தையை கொட்டிவிட்டால் மனதை அறுத்து ரணப்படுத்திவிடும். மேலும் நீ தேடிச் சென்ற காலம் விலகி உன்னை அனைத்தும் தேடி வரும் காலமாக இருக்கப் போகிறது. அதற்காக கொஞ்ச நேரம் காத்திருக்க வேண்டும். கவலைகளுக்கு என்றும் இடம் தர வேண்டாம். மனம் தளரக்கூடாது. உனக்காக உன் முருகப்பெருமான் என்னுடைய ஆலயத்தில் நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். விரைந்து வா. நாம் வாழ்வதற்கு நமக்கு என்ன தேவை? உணவு, உடை, உறைவிடம் தானே. இதை தவிர பேராசை எதற்கு? உனக்கு எது சிறந்ததோ எது நல்லதோ அதை மட்டும் நான் உனக்கு கொடுப்பேன். உனக்கு மற்றவர்கள் எதையெல்லாம் செய்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் மற்றவர்களுக்கு ஒருபோதும் நீ செய்து விடாதே. நான் சொல்வதை நீ புரிந்திருப்பாய் என்று நினைக்கிறேன். உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக புலம்ப வேண்டாம். எந்தவித பாசமும் நேசமும் இந்த உலகத்தில் நிரந்தரமாக கிடையவே கிடையாது. நிரந்தரம் இல்லை என்று நீ நினைக்க வேண்டும். நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? இனிமேல் எதற்காகவும் எப்போதும் கவலைப்பட தேவையில்லை. நான் இருக்கிறேன். யாம் இருக்க பயம் ஏன்? நிச்சயமாக சத்தியமாக நீ ஜெயிக்கப் போவது உறுதி. எந்த பிரச்சனை உனக்கு அதிகம் கஷ்டம் தருகிறதோ அந்த பிரச்சனையினாலேயே தான் நீ வாழ்க்கையில் பாடத்தை கற்றுக்கொள்கிறாய் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மனிதர்கள் காட்டும் வழியில் காலமானது பயணிக்காது. காலம் காட்டும் வழியில்தான் மனிதர்கள் பயணிக்க முடியும் என்பதை நீ நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் அவமானங்களை சகித்து கொள்ள பழகு. அதுதான் உனக்கு சிறந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கும். உன் வாழ்க்கை அழகிய பூந்தோட்டமாக மாறப்போகிறது. இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. மேலும் உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் வந்து சேரும் நாள் இதோ அருகில் நெருங்கி வந்துவிட்டது. என் வேலை தொட்ட நேரத்தில் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக கையில் வந்து கிடைக்கும். நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த முக்கியமான நிகழ்ச்சி உன் வாழ்க்கையில் அற்புதமாக அரங்கேறப் போகிறது என் செல்லமே.
என் உயிராய் நீ இருக்கிறாய். ஒரு கதவு மூடப்படும் போது மற்றொரு கதவு திறக்கப்படுகிறது. ஆனால் நாம் மூடப்பட்ட கதவையே பார்த்து கொண்டிருப்பதால் திறக்கப்படும் கதவை தவற விடுகிறோம். புகழ்ச்சியினால் வரும் போதை வாழ்க்கைக்கு கேடு. அதிக அன்பினால் வரும் போதை ஆயுசுக்கும் கேடு. ஆகவே இவை அனைத்தும் உன்னிடம் இருந்தால் உன் வம்சத்திற்கே கேடு. ஆகவே எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கும் ஒருவருக்கே எதிர்பாராதது அனைத்தும் கிடைக்கும். உன் மனதில் உள்ள ஏக்கத்தை புரிந்து கொண்டேன். உனக்கு தேவையானதை அனைத்தும் கொடுக்கப் போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அதே போலத்தான் நம்மால் எவ்வளவு பெரிய செயலை எப்படி செய்ய முடியும் என்று நினைத்து நல்ல செயலை செய்யாமல் இருந்து விடாதீர்கள். நீர் துளி துளியாக இருந்து விழுந்து தொட்டியே நிரம்பி போய்விடும். செயலில் காட்டாமல் ஒருவன் தன்னுடன் வாயால் தேன் ஒழுக பேசுவது அழகும் நிறமும் அமையப் பெறுவது பெற்ற மலரானது. பேசுவது அழகும் நிறமும் அமைய பெற்ற மலரானது வாசனை இழந்து காணப்படுவது போல பயனற்றதாகும். சிறிய இன்பத்தை விடுவதன் மூலம் பெரிய இன்பத்தை அடைய முடியும் என்றால் பெரியதற்காக சிறியதையே விட்டு கொடுப்பவன் அறிவாளி. நீ நினைத்தது நிறைவேறவில்லை என்று வருத்தப்படாதே என் பிள்ளையே. நான் அதற்காக உனக்காக உழைத்து கொண்டிருக்கிறேன். உன் முகத்தில் புன்னகை மட்டுமே இனி நான் பார்க்க வேண்டும். நான் உன் மீது கோபம் கொள்ளவே மாட்டேன். உனக்கு இன்னும் பக்குவத்தை போதிக்கவே நான் தோல்வியை உனக்கான அனுமதித்தேன். இதோ உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறதல்லவா? எனது நோக்கமோ உனது எதிர்காலம் தொடர்பானது. நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய இத்தகைய சின்ன சின்ன பிரச்சனைகளை தந்து உன்னை பக்குவப்படுத்துகிறேன். நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியம் நிச்சயமாக நடக்கும் என்று நம்பு. நீ நம்பிய காரியம் நிச்சயம் நடைபெறும். என்னுடைய வேலை தொட்ட வேளையில் உனக்கு மிக மிக நல்ல ஒரு செய்தியை நாளை விடியலில் கேட்கப் போகிறாய். அந்த நேரத்தில் முருகப்பெருமானுக்கு என்னிடம் அரோகரா என்று என்னிடம் நன்றி கூற ஓடோடி வருவாய். ஆம், உனக்கானது நிச்சயமாக நல்லதுதான் நடக்கப் போகிறது. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.